ஆன்மீக உண்மை சதீஷ் சதீஷ்ராவின் வணக்கங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான தான் இதுவும் கூட குரு பெயர்ச்சி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினைந்தாம் தேதி நிகழ இருக்கக்கூடிய இந்த குருப்பெயர்ச்சி யாருக்கெல்லாம் பெரிய யோகம் செய்ய போகுது யாரையெல்லாம் காப்பாற்றி விட போகிறது என்பதை பற்றி நம்ம பார்க்க போறோம் இதுல நிறைய பேர் அடியும் வாங்க தான் ஆனால் அதற்காக கவலைப்பட வேண்டாம் ஏன்னா இந்த வருடம் முழுமைக்குமே பார்த்திங்கன்னா அனைத்து குரு அனைத்து பயிற்சிகளுமே நடந்துருதுக்கு குரு மட்டும் கிடையாது ராகு கேது பயிற்சி நடந்துருது சனி பயிற்சி நடந்துருது ஒவ்வொரு மனிதருக்குமே இந்த மூன்று கிரகப்பயிற்சிகள் தான் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும் ஏன்னா வருடக்கோள்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சனி வந்து ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுறவர் குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அதே மாதிரி ராகு கேது அது உண்மையே வந்து வருஷ வருஷம் மாறக்கூடியது ஸோ இது இதெல்லாமே வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது மற்ற கிரகங்கள்லாம் வந்து குயிக்காக நகரக்கூடிய இடத்துல இதெல்லாம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு நகரும்போது சில நேரத்துல நல்லவைகளும் சில சமயத்துல தீமைகளையும் கொடுக்கக்கூடியது ஆனால் அது தீமைகள்னு சொல்லக்கூடாது படிப்பினைகளை தரக்கூடியதாக தான் நம்ம எடுத்துக்கணும் இப்போ வாங்க பகுதிக்குள்ள போகலாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லது நடக்கப்போகுது அல்லது எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி பேசுவோம் கடகராசிக்கு இந்த குரு பேச்சு காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போறோம் ஏற்கனவே சொன்னது மாதிரி மே பதினைந்தாம் தேதி ரிஷபத்தில் இருந்து மிதினத்துக்கு குரு வந்து மாறுறாரு இப்போ கடகத்துக்கு இது வந்து பன்னிரெண்டாம் வீடு மிதின வீடுங்கிறது பன்னெண்டுங்கிறது அவ்வளோ உயர்வான ஸ்தானமா அப்படின்னு கேட்டா விரயஸ்தானம் விரயங்களை நிறைய உண்டு பண்ணுவார் ஆனால் பாசிட்டிவாக இருக்கும் இது என்ன சார் குழப்பமாக இருக்குது ஒன்று இருக்குது ஆனால் இல்லை அப்படிங்கிற மாதிரியே பேசுகிறீங்களே அப்படின்னா விரயம் அப்படிங்கிறது நடக்கும் தான் செலவுங்கிறது நடக்கும் தான் அதுக்காக நீங்கள் கவலைப்படுற செலவாக இருக்காது இப்போ நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஒரு ட்ரீமாக வந்து ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க இவ்வளோ நாள் அதற்கான பொருளாதார சூழ்நிலை அமையாமல் இருந்துச்சு இப்போ நல்ல கை நிறைய சம்பளம் வாங்கி ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு கேட்ட இடத்துல எந்த பேங்கில் வேணாலும் லோன் சாங்ஷன் ஆகக்கூடிய அமைப்பில் இருக்கிறதே கூட உங்களுக்கு புரியாமல் இருந்திருக்கலாம் இவ்வளோ நாள் கண்ணை கட்டி காட்டில் விட்டாப்பில் ஓடிக்கிட்டே இருந்திருப்பீங்க இந்த கடிவாளம் கட்டிய குதிரைன்னு சொல்லுவாங்க ஆனால் இப்போ அதற்கான ஒரு தேடுதல்கள் அப்படிங்கிறது இயல்பாகவே உங்களுக்குள்ளார தோன்றும் நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க நீங்கள் எதிரே பார்க்காத ஒன்றும் மிக அழகான ஒரு வீடுங்கிறது அமையும் அதற்கு நீங்கள் செலவு பண்ணுவீங்க தான் ஆனால் அது மன மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு சொத்தை உருவாக்கக்கூடிய செலவு அது செலவாக பார்க்கக்கூடாது இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்கணும் சரி சனி என்ன பண்ணுவார் அவர் தான் வந்து அல்டிமேட்டே அதாவது கேஜிஎஃப் பாய் மாதிரி வந்து கடைசி நிமிஷத்தில் உங்களை வந்து ஒரு பெரிய ஆளாக்கி விட்ருவார் அவர் இவ்வளோ நாள் வந்து உங்களை போட்டு படாத பாடு படுத்திக்கிட்டு இருந்தார் நோக்கடிச்சிட்டார் இன்னும் சொல்லப்போனால் தனிமையில் உட்கார்ந்து உங்களுடைய நிலையை நினைத்து அழுது புலம்பக்கூடிய சூழ்நிலையை சனி பகவான் உருவாக்கியிருப்பார் என்னடா வாழ்க்கை இது ஏன்டா நமக்கு மட்டும் இப்படி இவ்வளவோ முயற்சி பண்ணுறோம் தலையால் தண்ணி குடிக்கிறோம் பற்றாக்குறையிலே லைஃப் ஓடிக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரிலாம் புலம்ப ஒரு சூழ்நிலைங்கிறது இருந்திருக்கும் தான் பட் எப்போ வந்து உங்களுக்கு அஷ்டம சனி விலக போதோ அதோடு உங்களுடைய பிரச்சனைகள் முடிவுக்கு வந்துவிடும் ஆல்மோஸ்ட் இப்போவே வந்து அதுக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சின்னு சொல்லணும் அஷ்டம சனினால் உங்களுடைய ராசியிலிருந்து எட்டாம் வீட்டில் நின்ற சனி இப்போ பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டிற்கு மாறுகிறார் மிக அற்புதமான நல்ல பாக்கியங்களை பெறப்போகிறீர்கள் இதை தாண்டி உங்களுக்கு வேறு என்ன வேணும் லைஃப் வந்து செட் ஆகிடும் இந்த வருஷ கடைசிக்குள்ளார அனைத்து விதமான நல்ல விஷயங்களும் தொடர்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு மனிதனுக்கு நடந்து கொண்டிருந்தால் அவர் என்ன பண்ணுவார் நிச்சயம் வந்து லைஃபுக்கு தேவையான பிற்பகுதிக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் சொத்தாக சேர்ப்பார் அதன் மூலமாக ஒரு நல்ல வெற்றிகரமான வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு உறுதியாக அமைய போகிறது அதில் டவுட்டே வேண்டாம் இந்த இடத்துல ஒரு விஷயம் கவனமாக நீங்கள் இருக்கணும் ஓவர் கான்ஃபிடென்ஸ் உடம்புக்கு ஆகாது இல்லையா இப்போ நான் சொன்ன விஷயத்த கேட்டுட்டு யார்கிட்டயாச்சும் போய் எடுத்தறிஞ்சு பேசுவீங்க உனக்கு என்ன தெரியுங்கிற மாதிரி பேசுவீங்க நீங்கள் பேசிட்டு வந்த அடுத்த நாள் அவருக்கு பெரிய லெவலுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடச்சி அவர் வந்து உங்களை போட்டு பார்ப்பார் உங்களை புரட்டி எடுப்பார் ஸோ எதற்கு அந்த வேண்டாத வேலை தயவு கூர்ந்து எந்த ஒரு விஷயத்தை மிகச் சரியாக திட்டமிட்டு கால அவகாசம் எடுத்துக்கொண்டு அந்த விஷயத்தை செய்ங்க தேவையில்லாத நபர்களை பகைத்து கொள்வதோ முக்கியமாக பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களை பகைத்து கொள்வதையோ அறவே தவிர்த்துக்கோங்க இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு ஆண்டாகவே சனியாலும் குருவாலும் அமையவே போகிறது நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ரொம்ப நிதானமாக இருக்கணும் அவசரப்பட்டு அந்த வாய்ப்பை நம்மளோட்டு போகிறதுக்குள்ளார ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்லாம் அவஸையே படாதீங்க உங்களுக்கு இயல்பாகவே டைம் நல்லா இருக்குது அப்படிங்கும்போது அது போட்டு நம்ம போட்டு ரொம்ப ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது ஸோ இப்போ நான் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்கள் லைஃப்பில் நெக்ஸ்ட் லெவலுக்கு உறுதியாக போவீங்க இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள் இப்போ ஒரு சில பேருக்கு நல்லது நடக்கலை அப்படிங்கிற தன்மையில் இருந்தாலுமே கூட உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் மிக பொருத்தமாக என் கடித ரீதியான பெயர் அமைஞ்சிருக்குன்னு வைங்க அது பெரிய அளவுக்கு உங்களை காப்பாற்றும் இது என்ன சார் புது விஷயமா இருக்கே அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபஸ்ட் டைம் கேட்குறவங்க நினைக்கலாம் கிரகங்களை உங்களால் பிடிச்சி நிறுத்த முடியாது கிரகப்பெயர்ச்சி கிரக சுழற்சி அப்படிங்கிறது நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கும் யாருக்கெல்லாம் லைஃப்பில் இப்போ மேடு வரப்போகுது உயர்வு வரப்போகுது யாருக்கெல்லாம் வந்து உங்களை கீழே தள்ளிவிடக்கூடிய பள்ளம் வரப்போகுது அப்படிங்கிறத மட்டும்தான் கிரகங்கள் சொல்லும் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கான வழி ஏதாச்சும் இருக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது என் கடித ரீதியான ஒரு இதையுமே ஒரு பரிகாரம்னு நீங்கள் எடுத்துக்கலாம் இது எத்தனை சதவீதம் உண்மையானது உண்மையிலே இது வந்து காப்பாற்றி விடுமா அப்படின்னு கேட்டால் இதை பற்றின தகவல்கள் நான் என்னுடைய கிளையண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் அனுப்புகிறதா இருக்கேன் என்னுடைய கிளைண்ட்ஸ் ஃபீட்பேக்குமே நீங்கள் கேட்கலாம் அதை வைத்து நீங்கள் நம்பி நம்பலாம் எந்த அளவுக்கு இது வந்து உங்களுக்கு நன்மையை செய்யுங்கிறது இதற்கான இலவச பலன்களுக்கான குறிப்பை இப்போ நான் சொல்ல போகிறேன் கவனமாக கேளுங்கள் இப்போ நீங்களுமே இந்த பயிற்சி காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும் ஏற்கனவே நல்லது நடக்க போகுதுன்னா டபுள் லேயர் ஆஃப் சாக்லேட் க்ரீம் அப்ளை பண்ணது மாதிரியான ஒரு நன்மைகள் இரட்டிப்பு மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம் யாருக்காச்சும் சிரமங்கள் இருக்க போகுது சுமாராக தான் இருக்க போகுது அப்படின்னா அந்த நிலையிலிருந்தும் உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம் இதற்கு உங்களுடைய பெயர் சரியாக இருக்காங்கிறத நீங்கள் வெரிஃபை பண்ணணும் அதை நான் இலவசமாகவே செய்து தரப்போகிறேன் இந்த வெரிஃபிகேஷன் வரைக்கும் மட்டும் இதில் கிரகங்கள் ரீதியாக நம்ம பார்க்க போகிறது கிடையாது எண்கள் ரீதியாக பார்க்க போகிறோம் உங்களுடைய பிறந்த தேதி உங்களுடைய முழு பெயர் எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பி வைக்கணும் கீழே திருற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணி இருக்குது உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் உங்களுடைய பெயர் இனிஷியலோடு எனக்கு அனுப்பி வைக்கணும் ஆங்கிலத்தில் டைப் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க தயவுசெய்து யாரும் ஜாதக போட்டோவா அனுப்பாதீங்க உங்களுடைய பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா பொருந்தி ஆல்ரெடி பொருந்திருக்கு லைஃப் இன்னும் நல்லா இருக்க போகுதுங்கிறத சொல்லிடுவேன் பொருந்தலைன்னா ஏன் பொருந்தலை என்ன பண்ணணும் என்ன கன்சல்டேஷன் ப்ரொசீஜர் அப்படிங்கிறத பத்தி நான் சொல்லுவேன் அதுல உங்களுடைய பிறந்த தேதி கூட்டியன் பற்றிய குறிப்பெல்லாம் வரப்போகிறதுனால உங்களுக்கு ரொம்ப உபயோகமாகவே இருக்க போகுது இந்த இலவச பொது யாருக்கு நான் தருவதாக இருக்கிற இருக்க போகிறேன்னா சொல்ல போகிறேன்னா நம்ம ஆன்மீக உண்மைகள் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி அதற்குரிய ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு அனுப்புகிறீங்களோ உங்களுக்கு மட்டும்தான் இதை பற்றின டீட்டெயிலில் நான் வழங்க போகிறேன் மூன்று நாட்களுக்குள்ளார வழங்குவேன் அதனால் தயவு கூர்ந்து அந்த மூன்று நாட்கள் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள் முடிந்தவரை அதுக்குள்ளே அதற்குள்ளாகவே நான் அனுப்ப பார்க்குறேன் பட் நம்ம சேனலில் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த ஸ்கிரீன்ஷாட்டோடு உங்களுடைய டேட் ஆஃப் பர்து உங்கள் நேம் அனுப்பலாம் வியாபாரம் பண்ணிக்கொண்டிருந்தீங்களா உங்கள் வியாபார பெயரையுமே அனுப்பலாம் குழந்தைகளுக்கு நீங்கள் பேர் வைத்திருந்தீர்கள் என்றால் புதிதாக இப்போ நியூ பார்ன் பேபிக்கு எத்தனையோ பேர் பேர் வச்சுட்டு யோசிப்பாங்க அது பேர் நம்ம பிள்ளைக்கு செட் ஆகிருக்கா இல்லையான்னு அப்படி டவுட்ஸ் இருந்துச்சுன்னா உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையுமே நீங்கள் எனக்கு அனுப்பி வைக்கலாம் உங்களுக்கான இலவச பொதுப்பலன்கள் உங்கள் பெயர் பொருந்தியிருக்கா பொருந்தலையா வியாபார பெயர் பொருந்தியிருக்கா பொருந்தலையா அப்படிங்கிற குறிப்பு வரைக்கும் மாத்திரம் மூன்று நாட்களுக்குள்ளார நான் அனுப்பி வைக்கிறேன் கூடுதலாக அது மாதிரி பெயர் திருத்தம் தேவைப்பட்டு செய்தால் எந்த அளவுக்கு அது நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃபையுமே நான் அனுப்பி வைக்கிறேன் இப்போ இந்த பதிவு இந்த செகண்ட் நீங்கள் இருக்கீங்கன்னா குரு உங்களுக்கு ஆசிர்வதித்துள்ளார் குரு உங்களுக்கு வழிகாட்டுகிறார் இந்த வருடத்தில் நீங்கள் நிறைய சக்ஸஸ் அடையணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு அவர் வந்து ஒரு ரூட் மேப் போட்டு தராரு அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக நம்பலாம் ஏன்னா இந்த செகண்ட் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே குரு வாக்காக உங்களை வந்து சேருதுனாலே நீங்கள் லைஃப்பில் நல்லா இருக்க போறீங்கங்கிறது அர்த்தம்